ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம மனசுக்குள்ளார தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள்லாம் வருது, எதிர்மறை எண்ணங்கள். எடுத்த உடனே நம்ம செத்து போயிடுவோம், விளங்காமல் போயிடுவோம், நம்ம செத்ததுக்கப்புறம் நம்ம குடும்பம் எப்படி இருக்கும்னு சில பேருக்கெல்லாம் மனசுக்குள்ளார இந்த கழிவிறக்கம் வரும். தேவையில்லாத அச்சம், பயம், கெட்ட எண்ணங்கள் இப்படியெல்லாம் நிறைய வரும். அப்போ விரக்தி நிறைய வரும். அப்போ இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள்லாம் நிறைய வருது. இதை போக்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக வழி இருக்குது. அதிலெல்லாம் ஒரு குறையும் இல்லை. இதுக்கு ஏதாவது செலவு வருமானா ஒன்றும் செலவும் வராது. அப்போ எதிர்மறை எண்ணங்கள், வேண்டாத எண்ணங்களில் இருந்து நீங்கள் விடுதலை அடையணும் அப்படின்னா நான் ஒரு படம் சொல்கிறேன். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் தெரியும், ஸ்ப்ரேயர். இப்போ நம்ம பாடி ஸ்ப்ரே அடிக்கிறோம் பாருங்கள், அதில் உள்ளே விட்டு அடித்தா ஸ்ப்ரே ஆகும். இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோவை இந்த கிருமி கொல்லி, நச்சு கொல்லியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ப்ரே கன் வச்சுருப்பாங்க. அதை அடித்தாங்கன்னா அந்த இதெல்லாம் அழிஞ்சு போயிடும், இறந்து போயிடும். இப்போ நமக்குள்ளார கெட்ட எண்ணங்களை கொல்லணும், நெகட்டிவான எண்ணங்களை அழிக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யலான்னா, நம்முடைய மனதில் வலது பக்க மூளைன்னு ஒரு மூளை இருக்குது. அந்த மூளைக்கு நாம் ஒரு ஃபோட்டோவை காமிச்சோம்னா அந்த ஃபோட்டோவினுடைய குணங்கள், உருவப்படத்தினுடைய சின்னங்கள் வழியாக மறை மனதிற்கு நமக்கு அனுப்பும். அனுப்பின உடனே அதில் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் ஒளிந்திருக்கு. இந்த ஸ்ப்ரே என்கிற ஃபோட்டோவை பார்த்த உடனே ஸ்ப்ரே அடிப்பதனால் விஷப்பூச்சிகள் அழிகிறது போல் இந்த ஸ்ப்ரே நமக்குள்ளே போன உடனே நம்மக்கிட்ட இருக்கிற வேண்ட தகாத அருவருக்கத்தக்க நச்சுத்தன்மை, சில பேர் பார்த்த உடனே எதையா அடையிறது, அப்போ தப்பு தப்பாக எண்றது, தவறான எண்ணங்கள் வருது. அதாவது ஒரு செக்ஸாகவும் இருக்கலாம், களவுத்தன்மையாகவும் இருக்கலாம், இல்லை என்றால் கெட்ட எண்ணங்களாகவும் இருக்கலாம். இப்படிப்பட்ட நிலைகள் அதெல்லாம் நமக்கு வரக்கூடாதுன்னா இந்த ஸ்ப்ரே எண்ணத்தை, சின்னத்தை, இந்த உருவத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே வர வர நாளடைவில் டெய்லி ஒரு 10 நிமிஷம் படுக்கைக்கு போகிறோம்னாலும் பார்த்துக்கிட்டே வரும்போது என்ன சொல்லணும் மனதுக்குள்ளார, இந்த ஸ்ப்ரே சின்னம் என் மனதிற்குள் சென்று என்னுடைய வலது பக்க மூலையில் பதிந்து என்னுடைய மறைமனதில் வேண்டாத குப்பைகள் எல்லாம் நீக்குகிறது, நச்சுத்தன்மையை போக்குகிறது, கெட்ட எண்ணங்கள்லாம் அழிந்து விட்டன, நான் இப்பொழுது புத்துணர்ச்சியாக இருக்கிறேன், புது பொலிவாக இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளார வார்த்தையால் மனதுக்குள்ளே சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒரு 48 நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கெட்ட எண்ணங்கள்லாம் ஒளிஞ்சு போயிடும். கெட்ட பழக்க வழக்கம் கூட போகுதுங்க. செஞ்சு பாருங்க, வெற்றி நிச்சயம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.